This video sponsored by S B O Digital Marketing. Hi friends, நம்மள நிறைய பேருக்கு Facebook, Instagram and YouTube பற்றி கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எல்லாருமே இருக்கும். ஸோ அந்த நாலேஜ் உள்ளவங்க மந்த்லி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். உங்களால் ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் அனைவருக்கும் அன்பின் தமிழ் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பொது இலக்கணம் சார்ந்து காணலாம். வளாநிலை. இலக்கண வரன்முறையோடு பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை எனப்படும். நம்முடைய இலக்கணத்தை வகுத்த முன்னோர்கள் இலக்கண வரன்முறையோடு சொற்களை பேசியும் எழுதியும் வந்தார்கள். இந்த நிலையை அவர்கள் வளாநிலை என்றார்கள். உதாரணம், தமிழ் வந்தான், மாடு வந்தது. தமிழ் என்பது உயர்திணை பெயர், மாடு என்பது அஃறிணை பெயர்.
தமிழ் என்னும் உயர்திணைப் பெயர் வந்தான் என்னும் உயர்திணை ஒழுக்கத்தோடு வந்திருக்கிறது. மாடு என்பது அஃறிணைச் சொல், வந்தது என்பது அந்த அஃறிணைக்குரிய ஒழுக்கம். அடுத்ததாக வழு. இனி இலக்கண வரன்முறை இல்லாமல் பேசுவதும் எழுதுவதும் வழு எனப்படும். நம்முடைய முன்னோர்கள் இலக்கண தவறோடு யாரானும் பேசினால், அதை எழுதினால் அதை வழு என்று அழைத்தார்கள். வழு என்றால் குற்றம். உதாரணம், கண்மணி வந்தான், ஆடு வந்தாள். கண்மணி என்பது உயர்திணை பெயர், ஆடு என்பது அஃறிணை பெயர். கண்மணி வந்தான், வந்தான் என்பது ஆண்பாலுக்குரிய பெயர். உயர்திணை ஒழுக்கமாக இருந்தாலும் அதனுடைய இறுதி ஆண்பால் ஒழுக்கத்தோடு வந்திருக்கிறது. அதனால் இந்த வாக்கியம் தவறான வாக்கியம். அதுபோல் ஆடு வந்தாள் தவறான வாக்கியம். வலுவமைதி. இலக்கண தவறோடு இருந்தாலும் கற்றோரால் இலக்கணம் உடையது என ஏற்கப்படுவது வலுவமைதி எனப்படும். வலுவாக நூறு சதவீதம் இருந்தாலும் கற்றோரால் அது தவறில்லை என்று ஏற்கப்படக்கூடிய ஒரு நிலையை நாம் வலுவமைதி என்கிறோம். உதாரணமாக, மாட்டை பார்த்து என் அப்பன் வந்தான் எனல். மாடு என்பது அஃறிணை பெயர், அப்பன் என்பது உயர்திணை பெயர். அப்போ அஃறிணை பெயரோடு உயர்திணை ஒழுக்கத்தையும் நாம் கூறலாம். இலக்கண முறைப்படி அது தவறு என்றாலும் நம்முடைய முன்னோர்கள் அதை வலுவமைதி என்று அழைத்து அதை ஏற்று அதையும் ஒரு இலக்கணத்துக்கு உட்படுத்தி வந்தார்கள்.
குயில் கத்தும் என குயில் பாட்டு படைப்பில் பாரதியார் இவ்வாறு கூறுகிறார். குயில் கூவும், ஆனால் அவர் கத்தும் என்று அழைக்கிறார். சொன்னது பாரதியார் அல்லவா? அதனால் நாம் இதை வலுவமைதி வலு என்று எடுக்காமல் வலுவமைதி என எடுத்துக்கொள்ளலாம்.